Mr Ladies viewers அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் நித்யா, சித்தா பிசிஷியன். சர்க்கரை நோயை பொறுத்த வரைக்கும் நிறைய நம்ம மருந்துகள் எடுக்கலாமா, டயட்ல ஃபாலோ பண்ணிக்கலாமா, இல்லை எக்ஸசைஸ் வாக்கிங் போறதுனால sugar குறையுமா, இந்த மாதிரி ஒரு தேடல் இருந்துகிட்டே இருக்கு. இதுல சித்த மருத்துவத்துல பார்த்தோம்னா மதுமேகம் அப்படின்னு சொல்றோம். இந்த சர்க்கரை நோய் இப்ப நம்ம சொல்றது மதுமேகம், தித்திப்பு நீர், வெகு மூத்திரம், அதிமூத்திரம், நீர்ப்பெருக்கு நோய், இந்த மாதிரி நிறைய பெயர்கள்ல நம்ம சொல்றோம். பொதுவாக ஒரு நோய் அப்படின்னா சிம்பிளா அது ஒத்த வரியில முடிக்கிறதுக்கு பதிலா சித்த மருத்துவத்துல இதை பல வகைகளாக பிரிச்சு ஒவ்வொன்றுத்துக்குமே தனித்தனியான குணங்கள் இருக்கு. தனித்தனியான மருந்துகள் மூலம் நம்ம ட்ரீட்மெண்ட் சிகிச்சை முறைகளை கொடுக்கறதுனால சித்த மருத்துவத்தில் எளிமையா நிறைய நோய்கள், தீர்க்க முடியாத நோய்கள் குணமாகுதுன்னு சொல்லலாம். அந்த மாதிரிதான் இன்னைக்கு diabetes அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த சர்க்கரை நோயில எத்தனை வகைகள் இருக்கு அப்படின்னா 20 வகைகள் சித்த மருத்துவத்துல நம்ம தொகுத்து அதுக்கு ஒவ்வொன்றுத்துக்குமே ஏத்த மாதிரி மருந்துகள் கொடுக்கிறோம். என்னது 20 வகையான சர்க்கரை நோய் இருக்கா அப்படின்னு நீங்க ஆச்சரியமா பார்ப்பீங்க. அதுதான் உண்மை. பொதுவாக நம்ம உடல்ல வாதம், பித்தம், கபம் இதை அடிப்படையா வச்சுதான் சித்த மருத்துவத்தில் நமக்கு நோயை கணிச்சு நம்ம மருந்துகள் கொடுத்துட்டு இருக்கிறோம். இதுல 96 தத்துவங்கள் இருக்கு. 96 தத்துவங்களையும் அடிப்படையாக வைத்துதான் சிகிச்சை அளிச்சிட்டு இருக்கிறோம். அதுல பேசிக்கா 3 தாதுக்கள், 3 தோடங்கள், முக்குற்றங்கள் அப்படின்னு சொல்றோம். பேசிக்கா நம்ம உடல் இதை வைத்துதான் இயங்குது. நாடியை தானே நம்ம பாக்குறோம். இப்ப உயிர் இருக்கா இல்லையா அப்படின்னா நாடி பார்ப்போம். அதுல பல நுணுக்கமான சூட்சமங்களை சித்தர்கள் நமக்கு கொடுத்துருக்குறாங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது வாதம், பித்தம், கபம் இதை வலி, அழல், ஐயம் அப்படின்னு நம்ம சொல்றோம். அப்போ வாதத்தை பொறுத்து இந்த சர்க்கரை நோயை 4 வகையாக சித்தர்கள் பிரிச்சிருக்காங்க. அதே மாதிரி பித்தம், அழல் அப்படின்னு சொல்றோம். இதை வைத்து 6 வகையாக இந்த மாதிரி மதுமேகம் அப்படின்னு சொல்ற இந்த நோயை, சர்க்கரை நோயை பிரிச்சிருக்காங்க. கபம் தொடர்பாக வரக்கூடிய சர்க்கரை நோய், மதுமேக நோயை 10 வகையாக பிரிச்சிருக்காங்க. அப்போ மொத்தமாக 20 வகையான சர்க்கரை நோய்கள், மதுமேக நோய்கள் இருக்கு. ஒவ்வொன்றுக்கும் ஏற்ற மாதிரியான மருந்துகள் சித்த மருத்துவத்துல இருக்கு. பொதுவா ஒரு தலைவலியா இந்த மாத்திரை போடுங்க, கை கால் நடுக்கமா இந்த மாத்திரை போடுங்க, வலி இருக்கா இந்த பெயின் கில்லரை யூஸ் பண்ணுங்கன்னு இல்லாம சித்த மருத்துவத்தோட சிறப்பு, சித்தர்கள் நமக்கு கொடுத்திருக்கிற ஒரு சிறப்பு என்னன்னா, ஒவ்வொருத்தருக்குமே உடல் வாகு என்ன, எந்த தேகியாக இருக்கிறாங்க அவங்க, இதுல பஞ்சபூதத்தினோட அடிப்படையிலயும் நம்ம சிகிச்சைகளை கொடுத்துட்டு இருக்கிறோம். ஸோ அது எல்லாமே பேஸ் பண்ணி பார்க்கும்போது இந்த 20 வகையான சர்க்கரை நோய்க்கும் நமக்கு தெளிவான சிகிச்சை முறைகள், உணவு முறைகளை சித்தர்கள் சொல்லியிருக்காங்க. இதில் நாடி பார்க்கும்போது ரொம்ப ஈஸியா நம்ம தெரிஞ்சுக்கலாம். இன்றைய நவீன காலகட்டத்துல நம்ம டெஸ்ட் பண்ணி பார்க்குறோம். பேசிக்கா எனக்கு பிளட்ல சுகரோட லெவல் எவ்வளோ இருக்கு, இதை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம பிளட் டெஸ்ட் பண்ணி பார்த்துக்கிறோம். எல்லாருக்குமே வந்து ஈஸியா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா பிளட் டெஸ்ட் பண்ணி பார்க்குறோம். இதுல முக்கியமா HbA1c நம்ம பார்க்குறோம். 3 மாதங்களுக்கு ஒரு முறை ரத்தத்தில் சர்க்கரையோட அளவு எப்படி இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு HbA1c test வந்து பார்க்குறோம். எதற்காக இது வந்து 3 மாதத்துக்கு ஒரு முறை அப்படின்னு நிர்ணயிச்சு இருக்கிறோம்னா, ரெட் பிளட் செல்ஸ் இதுதான் நம்ம RBC cells, இதுல இருக்கக்கூடிய ஹீமோகுளோபின்ஸ் தான் என்ன பண்ணுதுன்னா நம்ம உடல்ல ஒவ்வொரு சத்துக்களையும் நம்ம சுவாசிக்கிற காற்றில் இருக்கக்கூடிய ஆக்சிஜனையும் உடலுக்கு எல்லா பாகங்களுக்கும் எடுத்து செல்லுது. அதே மாதிரிதான் இந்த குளுக்கோஸையும் சுமந்துட்டு போகுது. ஸோ இதோட லைஃப் ஸ்பேன் அப்படின்னு பார்த்தோம்னா 120 days, 90 to 120 days அப்படின்னு சொல்றோம். ஸோ இதனால அதுக்கு 3 மாதத்தில் இது எவ்வளவு சர்க்கரையை வந்து அப்ராக்சிமேட்டா கொண்டு போயிருக்குன்ற தெரிஞ்சுக்கிறது தான் HbA1c. இந்த டெஸ்ட் நம்ம பார்க்கும்போது நிறைய பேருக்கு 8, 9 அப்படின்னு அதிகமாக இருந்துச்சுன்னா நிச்சயமாக அதற்கான சிகிச்சை முறைகள் சித்த மருத்துவத்தில் நம்ம எடுக்கணும். ஸோ ஒவ்வொருத்தருக்குமே பிளட்ல வந்து சுகரோட லெவல், blood sugar லெவல் எவ்வளோ இருக்கு அதற்கு ஏற்ற மாதிரி தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் நாடி பரிசோதனை செய்து பார்க்கும்போது இந்த மருந்தை நம்ம கொடுக்கலாம் அப்படின்னு நம்ம தீர்மானிச்சு நம்ம கொடுக்குறோம். ஒரு சிலருக்கு வந்து பார்த்தோம்னா பேசிக்கா இருக்கக்கூடிய இப்போ திரிஃபலா சூரணம்னு வச்சுக்கோங்களேன், இதுவுமே சர்க்கரையோட அளவை குறைக்கும். நிறைய பேர் சொல்லுவாங்க, ஜென்ரலா நான் வீடியோ பார்த்தேங்க, திரிஃபலா சூரணம் வந்து சர்க்கரை நோய்க்கு சிறந்ததுன்னு சொன்னாங்க, நான் சாப்பிட்டுன்னு இருக்கேன் ஆனா எனக்கு குறையல அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் குறையல அப்படின்னா ஒவ்வொரு நோய்க்கும் ஒவ்வொரு தேகிகளுக்கும் ஒவ்வொரு மருந்து மூலிகைக்குமே நிறைய வந்து வித்தியாசம் இருக்கு. யாருக்கு எதை சாப்பிட்டா நம்ம குறையும், இது வந்து பொதுவான ஒரு விஷயம். திரிஃபலா சூரணம் சாப்பிட்டா சர்க்கரை நோய் அளவு குறையும், நிச்சயமாக குறையும். ஆனா அவர்களுக்கு ஒருவேளை கபதேகியாக இருக்கக்கூடிய பட்சத்தில் நமக்கு சர்க்கரை நோய் குறைவதற்கு இன்னும் கொஞ்சம் காலதாமதம் ஆகும். இல்ல உடல்ல அதிகமான உஷ்ணம் இருந்தாலோ கழிவுகள் அதிகமாக தேக்கம் இருந்தாலோ முதல்ல திரிஃபலா சூர்ணம் என்ன பண்ணுது, கழிவுகளை வெளியேற்றிட்டு அதுக்கப்புறம் நம்ம உடல்ல இருக்கக்கூடிய சர்க்கரை அளவை குறைக்க ஆரம்பிக்கும். அதுக்கு கொஞ்ச நாள் டைம் எடுக்கும், அது வரைக்கும் நம்ம பொறுக்க மாட்டோம். இல்ல எனக்கு வந்து blood sugar லெவலே குறையல, அப்ப திரிஃபலா சூர்ணம்லாம் வேஸ்ட், அதுக்கப்புறம் நான் இதை பாக்குறேன், இந்த மருந்து எடுத்துக்கிறேன், இது ஒரு 10 நாள் சாப்பிடுறது, எந்த மருந்துமே வேணாம், நான் டயட்லயே குறைக்கிறேன் அப்படின்ற மாதிரியான முடிவெல்லாம் நம்ம எடுத்து ஒரு வழியா சர்க்கரையோட அளவை குறைக்காம அதிகரிச்சுக்கிட்டே போற மாதிரி நம்மளும் பண்ணிடுவோம். ஸோ தகுந்த சித்த மருந்துகள் சித்த மருத்துவரை அணுகி நம்மளுடைய நாடி பரிசோதனை செய்து அதற்கு ஏற்ற மாதிரியான மருந்துகளை நம்ம எடுக்கணும். பொதுவாக இந்த சர்க்கரை நோய் இருக்கிறவங்களுக்கு இந்த 20 வகையிலுமே இருக்கக்கூடிய பொதுவான 10 விஷயங்களை சித்தர்கள் நமக்கு சொல்லியிருக்காங்க. அதுல முக்கியமா பார்த்தோம்னா அடிக்கடி சிறுநீர் வந்து கழிக்கக்கூடிய ஒரு நிலை இருக்கும். ஸோ அதிமூத்திர நோயினே இதுக்கு பேர், வெகு மூத்திரம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அப்போ நம்ம ரத்தத்துல குளுக்கோஸ் லெவல் அதிகமாகும் போது அந்த இனிப்பு நீர் அப்படின்னு சொல்றோம். அப்போ அந்த யூரினே வந்து நமக்கு என்னன்னா இனிப்பாக போகுது, குளுக்கோஸ் வந்து அதிகமா போற ஒரு நிலை பொதுவாக ஏற்படும். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா உடல்ல வந்து பரவலான ஒரு சோம்பல், ஒரு டயர்ட்னஸ் இருந்துகிட்டே இருக்கிறது. அடுத்ததாக நரம்புகளில் அதிகமான பாதிப்பு ஏற்படுவது நம்ம பார்க்கிறோம். கைகள், அதாவது பெரிஃபரல் நியூரைட்டிஸ் அப்படின்னு சொல்லுவோம். கால் பாதங்கள்ல வந்து அதிகமான ஒரு ஒரு நமைச்சல், எரிச்சல் இருக்கிறது, மரத்து போற உணர்வு, கைகள்ல நடுக்கம் ஏற்படுறது, உள்ளங்கை உள்ளங்கால் மரத்து போற ஒரு உணர்வு, இது எல்லாமே ஏற்படுது. அதிகமாக தாகம் ஏற்படுறது நம்ம பார்க்குறது இது முக்கியமான ஒரு சிம்டம்ஸ். அதுக்கப்புறம் அதிகமான பசி ஏற்படுறது, கொஞ்ச நேரம் நடந்தாலும் மூச்சு வாங்குறது, மறதி மாதிரியான ஒரு நிலை, ஞாபக மறதி மாதிரியான ஒரு நிலை ஏற்படுறது, மலச்சிக்கல் தொடர்ந்து இருக்கிறது. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா யூரின் போகக்கூடிய இடத்தில் ஒரு எரிச்சல், அதிகமான ஒரு எரிச்சல் ஏற்பட்டு அதனால வந்து காலப்போக்கில் வந்து இது எதனால இந்த எரிச்சல் இருக்குன்னே தெரியல அப்படின்னு. தோலை பொறுத்த வரைக்கும் ஒரு அரிப்பு, எதனால இந்த அரிப்பு வருது இதுலுமே தெரியல. இந்த மாதிரியான நிறைய அறிகுறிகள் சர்க்கரை நோய் இருந்தாலோ இல்ல தீவிரமான நிலையிலோ நமக்கு ஏற்படலாம். இதை தாண்டி தான் நம்ம மருந்து சிகிச்சை முறைகளை நம்ம ஃபாலோ பண்ணணும். இப்ப சர்க்கரை நோய் இருக்கும்போது இதயம் தொடர்பான பிரச்சனைகளோ சிறுநீரகம் தொடர்பான பிரச்சனைகளோ இருந்து நமக்கு அழல் குற்றம், அதாவது பித்த குற்றம் அதிகமாக இருந்துச்சுன்னா அதற்கேற்ற மாதிரியான மருந்துகளை எடுக்கணும். பொதுவாக சொல்லணும்னா மருதம் பட்டை. இந்த மருதம் பட்டை வந்து இதயம் நோய் இருக்கக்கூடிய நபர்களுக்கும் சரி, சர்க்கரை நோய் அதிகரிச்சிருக்கக்கூடிய நபர்களுக்கும் இது நம்ம பொருந்தும் அப்படின்னு சொல்லலாம். அப்ப நாடி பார்த்து ஆல்ரெடி நீங்க வந்து சுகருக்கான மெடிசன்ஸ் நம்ம எடுத்துட்டு இருக்கிறோம்னா அதற்கேற்ற மூலிகைகளை பேசிக்கா நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வரணும். இப்போ வீட்டுல இருக்கக்கூடிய லவங்கப்பட்டையை பயன்படுத்தியே நம்ம வந்து சர்க்கரை நோயை நிச்சயமாக குறைக்க முடியும். அதனோட சில மூலிகைகளும் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து சுண்டை வற்றல் இருக்குன்னா சுண்டை வற்றல் நமக்கே தெரியும், நல்லா உலர்த்தி உப்பு போடாமல் அதை வந்து நம்ம எடுத்து வச்சுக்கணும். இப்போ சுண்டை வற்றல் வந்து நல்லா நசுக்கிட்டு வெயில்ல உலர்த்திய பிறகு அது கூட நம்ம கொஞ்சம் லவங்கப்பட்டை சேர்க்கலாம், சோம்பு கொஞ்சம் சேர்க்கணும். ஸோ இதை நல்லா பவுடர் பண்ணிட்டு இதையே நம்ம கஷாயம் மாதிரி குடிச்சிட்டு வந்தோம்னா சர்க்கரை நோயாளிகளுக்கு மிக சிறந்த ஒரு தீர்வாக இருக்கும். இது வந்து வாதம் தொடர்பாக இருக்கக்கூடிய நபர்களுக்கு இதை எடுக்கலாம். பித்தம் தொடர்பாக வந்த சர்க்கரை நோயாளிகள் அப்படின்னா நம்ம உடல்ல இருக்கக்கூடிய அதிகப்படியான உஷ்ணத்தையும் குறைத்து சர்க்கரை நோயையும் குறைக்கணும் அப்படின்னா எல்லாருக்கும் பரிச்சயமான ஒரு மூலிகைன்னு பார்த்தோம்னா வில்வம். இந்த வில்வத்தை கஷாயம் மாதிரி குடிச்சிட்டு வரும்போது பேசிக்கா பித்தமும் தனியும் சர்க்கரை நோயும் நமக்கு குணமாகுதுன்னு சொல்லலாம். அதே மாதிரிதான் கபம் தொடர்பாக வந்திருக்கக்கூடிய சர்க்கரை நோய் இதுல வந்து இருக்கக்கூடிய அனைத்து வகைகளுக்குமே முக்கியமான ஒரு மூலிகை அப்படின்னு பார்த்தோம்னா திப்பிலி மற்றும் ஆடாதோடை. இந்த ஆடாதோடை எடுக்கும்போது நமக்கு கபமும் குறையும், அதற்கேற்ற மாதிரி சர்க்கரை நோயும் குறையுதுன்னு சொல்லலாம். அப்போ ஒவ்வொருத்தருக்குமே நம்ம உடல் வாகு தெரிந்து எந்த அளவுக்கு நமக்கு வந்து சர்க்கரையோட லெவல் அதிகமா இருக்கோ அதை பொறுத்து நம்ம எடுக்கலாம். மூன்று தோடங்களுக்குமே பொதுவான ஒரு மூலிகை அப்படின்னு சொன்னோம்னா அதுதான் சீந்தில். அதை தான் பேசிக்கான ஒரு மெடிசனான சர்க்கரை நோய்க்கு நம்ம கிளினிக்ல கொடுத்துட்டு இருக்கிறோம். இப்போ இந்த சீந்தில இருந்து செய்யக்கூடிய சீந்தில் சர்க்கரை இந்த மருந்தாக இருக்கட்டும், இல்ல அமிர்தவள்ளி கற்பம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஸ்பெஷல் மெடிசன், இதை எல்லாமே நம்ம பயன்படுத்திட்டு வரோம். இதுல முக்கியமாக உணவு முறைகள் அப்படின்னு சொல்லும்போது நிறைய பேர் பண்ற தவறு என்னன்னா, நான் வந்து அரிசி உணவை எடுக்காம இதெல்லாம் சாப்பிட்றேன் மேம் அப்படின்னு சொல்வீங்க.
காய்கறிகள் நிறைய சேர்த்துக்கணும். ஒரு நாளைக்கு 400ல இருந்து 500 கிராம் காய்கறிகளை நம்ம 3 வேளைக்கும், ஒரே வேளையில கிடையாது, 3 வேளைக்கும் இந்த அளவு காய்கறிகளை உணவுல நிறைய சேர்த்துக்கணும். நார்ச்சத்து இருக்கிற மாதிரியான உணவுகள், அதுலயுமே வந்து இந்த அரிசி வகைகளை நல்லா வடிச்சிட்டு நம்ம சாப்பிட்டுக்கலாம். அதே மாதிரி பார்த்தோம்னா சிறுதானிய வகைகளும் உணவுல நிறைய சேர்த்துக்கிட்டே வரணும். ஸோ இந்த மாதிரியான உணவு முறைகள் சரியான ஒரு மருத்துவ சிகிச்சை முறைகள் எடுக்கும்போது இந்த இனிப்பு நீர், மதுமேகம் அப்படின்னு சொல்ற சர்க்கரை நோய் தீவிரமான நிலையில் இருந்தா கூட, இப்ப இன்சுலின் வந்து நான் பல வருஷமா எடுத்துட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்வீங்க, அந்த மாதிரி நிலையில இருந்தா கூட கொஞ்சம் கொஞ்சமா நம்ம வந்து மூலிகைகள் உள்ள போகும்போது நிறைய பதிவுகளையும் நான் சொல்லியிருக்கேன், துவர்ப்பு கசப்பு சுவை உள்ள போகணும். கொஞ்சமா நீங்க இனிப்பு சாப்பிட்டாலும் அதற்கு எதிர் சுவையா இருக்கக்கூடிய கார்ப்பு, காரத்தை வந்து கொஞ்சம் உணவுல சேர்த்து சாப்பிடணும். அந்த மாதிரி சாப்பிடும்போது நமக்கு blood sugar லெவல் இன்க்ரீஸ் ஆகாம இருக்கும். அதே மாதிரி 3 மணி நேரத்துக்கு ஒரு முறை கொஞ்சம் கொஞ்சமா நம்ம உணவை வந்து பிரிச்சு சாப்பிட்டோம்னாலும் ரத்தத்தில் சர்க்கரையோட அளவு அதிகரிக்காமல் இருக்கும். அதே மாதிரி நான் வந்து நாட்டு சர்க்கரை சாப்பிட்றேன், தேன் சாப்பிட்றேன், கருப்பட்டி, இந்த மாதிரி இனிப்பு வகைகள் இயற்கையானதாக இருந்தாலும் அதை நம்ம அவாய்ட் பண்றது ரொம்ப நல்லதா இருக்கும். ஸோ இந்த மாதிரி மருந்துகளோடு நம்ம எந்த வகையான சர்க்கரை நோயில இருக்கிறோம்னு அதையும் தெரிஞ்சு, லேப் டெஸ்ட் நம்மளுடைய sugar லெவல் எவ்வளோ இருக்கு, HbA1c எவ்வளோ இருக்கு, இதையும் தெரிஞ்சு, ஸோ எல்லாத்தையுமே சேர்த்து கணித்து நம்ம சரியான மருந்துகள், சித்த மருந்துகள் எடுக்கும்போது நிச்சயமாக நமக்கு சர்க்கரை நோயிலிருந்து முழுவதுமான ஒரு குணம் அப்படின்றது கிடைக்கும். வயதை பொறுத்து இன்றைய காலகட்டத்துல 30 வயதில் இருக்கிறவங்களுக்கும் சரி, 35 வயது இந்த மாதிரி வயதில் இருக்கிறவங்களுக்கும் சர்க்கரை நோய் லைட்டா எட்டி பார்க்கறது நம்ம எல்லாரும் பார்க்கிறோம். ஸோ அதை உடனடியாக விரட்டணும் அப்படின்னா இந்த மாதிரி சரியான சிகிச்சை முறைகள் சித்த மருத்துவத்துல இருக்கு. நிச்சயம் அதை ஃபாலோ பண்ணீங்கன்னா சர்க்கரை நோய் இல்லாமல் ஆரோக்கியமாக வாழ முடியும். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.